இப்போது நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக நடந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் தேர்தல் அரசியல் இந்த விஷயங்களில் மட்டும் புது புது ட்விஸ்டெல்லாம் நடக்கலை. சினிமாலையும் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல, அப்படி ஒரு ட்விஸ்ட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் இப்போது வெளியாக இருக்கிற ஒரு அப்டேட் தான் ஒரு மிகப்பெரிய மாஸ் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அப்டேட்டை யாருமே துளி கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட 44வது படம் அறிவிப்பு தான். ஏன்னா அவருடைய 43வது படம் sudha kongara இயக்கத்தில் அவர் நடிக்கிற புறநானூறு அப்படிங்கிற படம் தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவர் என்ன படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் vaadivasal இந்த மாதிரியான பெண்டிங் ப்ராஜெக்ட்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அவருடைய அடுத்த படத்தை பற்றின எந்த ஒரு சிந்தனையும் யாருக்குமே இல்லை. ஆனால் இப்போது சூர்யாவே ஒரு அதிரடியான இயக்குனரோட கரம் கோர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. நம்ம கார்த்திக் சுப்பாராஜ் இயக்கத்தில் தான் அவர் அடுத்ததாக படம் நடிக்க போகிறார். அந்த படம் தான் இப்போ suriya 44 அப்படிங்கிற படங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் பார்த்தீங்கன்னா சூர்யா தான் ரிலீஸ் பண்ணி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை 2D entertainment நிறுவனம் சூர்யாவே சொந்தமாக அந்த படத்தை தயாரிக்காரு. அதே மாதிரி வழக்கம் போல் கார்த்திக் சுப்பாராஜ் இயக்குனா அவருடைய ஸ்டோன் பெஞ்சும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனியும் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக உள்ளே இருக்குது. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய காட்டு மரம், பின்னணியில் வந்து அந்த காடுகள் வந்து தீப்பிடிச்சி எரியுது. அந்த தீயிலேயே பார்த்தீங்கன்னா பல மரங்கள், அதுக்கு பக்கத்தில் வழக்கம் போல் கார்த்திக் சுப்பாராஜ் படத்துலேயே காட்டுவாங்க பார்த்தீங்களா ஒரு காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காரும் தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் ஒரு பெரிய மரம், அந்த மரத்தை ஒரு அம்பு தொலைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுதான் இந்த அப்டேட்டு. பார்க்கும்போதே தெரியுது இந்த படம் அதிரடியான ரணகலமான ஆக்ஷன் படம் அப்படின்னு. ஸோ கார்த்திக் சுப்பாராஜ் அப்படின்னாவே நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் படமாக இருக்கும். ஸோ சூர்யாவுக்கும் இந்த படம் அப்படிப்பட்ட படமாக தான் இருக்கும். ஸோ இதில் அந்த போஸ்டர்லேயே ஏ கார்த்திக் சுப்பாராஜ் படம் அப்படி மென்ஷன் பண்ணிட்டு லவ் லாஃப்டர் வார் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது காதலும் இருக்கும், சிரிப்பும் இருக்கும், லாஸ்ட்டாக வார் அப்படின்னு இருக்குது. ஸோ இதுலேயே வந்து தெரிஞ்சுக்கலாம் கார்த்திக் சுப்புராஜோட அதிரடியான ஒரு படம் தான் இந்த suriya 44 அப்படின்னு. யாருக்கெல்லாம் கார்த்திக் சுப்பாராஜ் இயக்கத்தில் நம்ம சூர்யா நடிக்கிற இந்த படத்தோட அப்டேட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.